நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாம் பருவத்தின் முதல் இயல், அதற்குண்டான புக் பேக் ஆன்சர்ஸ், அது இல்லாமல் நம்ம அதில் எந்த பகுதி படிக்கணும், இது தேவையில்லாத பகுதி, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே செயல் பகுதி என்ன கொடுத்துருப்பாங்கன்னா திருக்குறள். அதில் என்ன அதிகாரம், இனியவை கூறல் என்பது இருக்கும். நம்ம சிலபஸில் இருக்கோ இல்லையோ நம்ம இந்த திருக்குறள் என்பது நீங்கள் முழுமையாக பார்த்தாகணும். இந்த எல்லா குறளும் படிங்க, அதற்குண்டான பொருள் விளக்கம், அடுத்து அந்த பொருள் கூறு. இந்த பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறளுக்குமே ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் கூறு கொடுத்துருப்பாங்க. நம்ம புதிய பாட புத்தகங்கள் அந்த வடிவம் கிடையாது. ஆக ரொம்ப எளிமையாக இருக்கும். இங்கே பழைய பாட புத்தகங்களில் வரக்கூடிய குறள் அதற்குண்டான விளக்கம்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். சிலபஸில் இருக்கோ இல்லையோ இதை நீங்கள் முழுமையாக படிச்சாகணும். சரிங்களா? இது நமக்கு யூனிட் சிக்ஸில் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு தேவையானது. ஆக மிக முக்கியம், முழுமையாக படிங்க. அடுத்த செயல் பகுதி செய்யும் தொழிலே தெய்வம். இது மிக மிக முக்கியமான ஒரு வரி. இந்த வரியவே கொடுத்து கேட்டிருக்காங்க யார் ஆசிரியர் அப்படிங்கிறது. அந்த ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவர் சிலபஸில் இருக்காரா? கட்டாயம் இருக்காரு. அப்போ இந்த பாடல் நீங்கள் படிக்கணும். அதுவும் இதில் முதலில் வரக்கூடிய இந்த இரண்டு வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் கடைசி பேரா, அந்த பாட்டு மொத்தம் மூணு பாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது மூணு பேராக கொடுத்துருப்பாங்க. இந்த கடைசி பேரா மிக முக்கியம், இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆசிரியர் குறிப்பு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவருடைய சிறப்பு பெயர் என்ன? மக்கள் கவிஞர். சரிங்களா? இப்போ எளிய மக்களுக்கும் போய் அந்த இந்த கருத்துக்கள் போய் சேரணுங்கிறதுக்காக ரொம்ப எளிமையான முறையில் பாடல் அமைத்தது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். அவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு. ஒரு முறை எக்ஸாமில் கேட்டது செங்கப்படுத்தான் காட்டில் பிறந்தவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அப்படிங்கிற கருத்தில் வச்சுட்டு கல்யாண சுந்தரத்தை வந்து சொல்லவே கிடையாது. அதாவது பட்டுக்கோட்டைக்குள்ளார எந்த ஊரில் பிறந்தார்? செங்கப்படுத்தான் காட்டில் பிறந்துருவார். அது என்ன செங்கப்படுத்தான் காடு? சங்கம் படைத்தான் காடு. அதுதான் காலப்போக்கில் செங்கப்படுத்தான் காடுன்னு மாறி இருக்கும். அதனுடைய காலம் கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் டவுட்டு தான் கேட்குறதுக்கு. இருந்தாலும் அவர்களும் சிறப்பு பெயர் மிக மிக முக்கியம். அடுத்த பாடம் கல்லிலே கலைவண்ணம். இது நம்ம பாடப்பகுதியில் புதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் இல்லை, ஆனால் நம்ம யூனிட் சிக்ஸுக்கு இது தேவை. இந்த பாடத்தை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்விங்கிறது சரி, கண்டென்ட்டுங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது, மேலோட்டமாக தான் இருக்கும். அது சிற்பக்கலை சார்ந்த ஒரு தகவல். அது எந்த பாடம் எந்த இடம்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலை பற்றி கொடுத்துருப்பாங்க. இசை படிக்கட்டங்க இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு சின்ன சின்ன சிற்பமுமே ஒரு புராண காட்சி வந்து காட்சிப்படுத்துவதாக சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் மேலோட்டமாக படித்தால் போதும். அடுத்த துணைப்பாடம் சாதனை பெண்மணி மேரி கியூரின்னு இருக்கும். இந்த துணைப்பாடம் நமக்கு தேவைப்படாது, சிலபஸில் கிடையாது, கேட்டது இல்லை, அதை விட்டுருங்க. இதில் நமக்கு தேவையானது இந்த முதல் இயரில் நமக்கு மிக மிக முக்கியம்னா இந்த இலக்கணம் மற்றும் மொழித்திறன் பயிற்சி. அதில் வந்து அதிகமான கேள்விகள் வரும்னு சொன்னோம் இல்லையா? நம்ம புது சிலபஸில் வரக்கூடிய பகுதி இதில் அதிகமாகவே இருக்கும் பாருங்கள். எடுத்தோடனே செய்யுள் மொழி அப்படிங்கிற பகுதியில் ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க, எவன் கொலோ. அந்த கொலோங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? அப்போ பொருளுக்கு ஒரு அடிப்படை அது கேள்வி வரலாம். கொலோ என்றால் எந்த ஒரு அர்த்தம்னு சொல்லப்படலை. ஏதாவது பார்த்தீங்கன்னா செய்யுள்ள ஓசைக்காகவும் அழுத்தம் தருவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அசைச்சொல் தான் கொல் அப்படிங்கிறது. அந்த கொல் அப்படிங்கிற வார்த்தை சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு அழுத்தமானது ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதாவது பொருள் அழுத்தத்துக்காக அல்லது ஓசைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் தான் கொல் அப்படிங்கிறது. சரிங்களா? அல்லது ஐயத்தின் பா, இது வந்து எந்த பொருளில் வரும்? ஐய பொருளில் வரும். மானோ மயிலோ, மானோ மயிலோ அப்படிங்கிறது பதிலாக மான் கொல் மயில் கொல் அப்படின்னு நம்ம மாற்றிக்கிறது. அப்போ ஐயத்தின் பேரில் ஒரு கேள்வி கேட்குறோம்னா அங்கே அந்த கொல் என்ற வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருக்கு. அடுத்து அளபடை. அளபடை அப்படிங்கிறது என்ன? இது மிக மிக முக்கியம். நம்ம செயல் பகுதியில் சார்பெழுத்து அதில் பத்து வகை இருக்கும். அதில் உயிர் அளபடை, ஒற்றளபடை. அளபடை என்றால் என்ன? அளவு கூட்டல் எடை. எப்படி பிரிக்கலாம்? அளவு கூட்டல் எடை என பிரிக்கலாம். அளவு என்றால் என்ன? மாத்திரை என்பதுதான் அர்த்தம். எடை என்றால் நீட்டி ஒலிப்பது. இப்போ உதாரணத்துக்கு இந்த எழுத்து கா என நான் எழுதுறேன். எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. அதுவே நீண்டு மூன்று மாத்திரையே ஒலித்ததுன்னா அதுதான் அளபடைன்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப எளிமையாக சொல்ல போனால் ஒரு எழுத்து தனக்குண்டான அடிப்படையான எழுத்துல இருந்து நீண்டு ஒலிக்கக்கூடியது தான் அளபடை அப்படிங்கிறது. அப்போ இந்த வியாபாரிகள் பெரும்பாலும் ஒரு பொருளை விற்கிறாங்க அப்படின்னா அவங்க நீட்டி தான் உச்சரிப்பாங்க. அதற்கு காரணம் ஓசை குறையும் பொழுது நீண்டு ஒலிக்கணுங்கிறதுக்காக. அப்போ அந்த வியாபாரிகள் ஒரு பொருளை அழைக்கும் பொழுதோ அல்லது ஒரு நபரை நாம் அழைக்கும் பொழுதோ நாம் அந்த அளபடை வார்த்தைகளை தான் பயன்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த அளபடைங்கிற கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து வரக்கூடியது எல்லாம் முக்கியம். நம்ம சிலபஸில் வரக்கூடியது தான் பிழையும் திருத்தமும். இது என்னன்னா பால் மரபு, திணை மரபு அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்திருக்கும். இதில் நீங்களே பார்த்து தெரியும், ரொம்ப எளிமையான ஒரு தொடர் தான். சிங்கம் வந்தான், என்ன வரணும்? சிங்கம் வந்தது. ஆக அடுத்து ராமன் அழுதாள். ராமன் என்பது ஆண் பால், அழுதாள் என்பது பெண் பால். சரியா? அப்ப ராமன் அழுதான். பறவைகள் பாடியது. பறவைகள் என்பது என்ன பால்? பலவின் பால். அப்ப பாடியது வருமா? வராது. பாடின, பாடின என்பதும் பலவின் பால். அடுத்து அவன் வந்தேன். அவன் என்பது படர்க்க, வந்தேன் என்பது தன்மை. அப்ப இப்படி என்ன என்ன வருங்க மாத்தினா? அவன் வந்தான். இது நமக்கு சிலபஸ்ல இருக்கு, மிக முக்கியம். அப்ப அந்த தொடர தவறான தொடர கொடுத்து சரியானது என்ன அப்படிங்கிறது கேள்வி கேட்பாங்க. அதுதான் கீழேயே பாருங்க விடையாகவும் கொடுத்துருப்பாங்க. சரி, ஆக இது வந்து நம்ம சிலபஸ்ல வந்து மூணாவது யூனிட் நினைக்கிறேன். அந்த திணை, பால், எண், இடம் இதை நீங்கள் வந்து அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக பால் மரபு, திணை மரபு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது மிக முக்கியம். அந்த பேசிக் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த திணைங்கிறது, இந்த பால் என்பது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலம், இதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கு. நம்ம புது டென்த்து புக்கில் வந்து தொ தொண்ணூறாவது பக்கத்தில் திணை, பால் மரபு, பால், அப்புறம் வந்து பார்த்தோம்னா எண், காலம், இடம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு எதற்கு தேவை, அந்த வினைச்சொல் வடிவம் நீங்கள் படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இருந்தாலும் இங்கே என்னென்னு மேலோட்டமாக பார்த்துக்கலாம். திணை என்பது பொதுவாக ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது இந்த திணை என்றால் என்ன அர்த்தம்னா ஒழுக்கம் என்பது அர்த்தம். ஒரு முறை கேட்டிருந்தான், திணை என்றால் என்ன அர்த்தம்? ஒழுக்கம் என்பது தான் அர்த்தம். ரெண்டா பிரிக்கிறாங்க, உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லிட்டு. உயர்திணை என்பது என்ன? மனிதன் மட்டும்தான் இந்த உலகத்துல உயர்திணை. மனிதன் அல்லாத எந்த ஒரு பொருளுமே, அது உயிருள்ளதோ அல்லது உயிரற்றதோ, எந்த ஒரு பொருளுமே அக்ரிணை எனப்படும். நிறைய பேர் என்ன தவறாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா, மா உயிருள்ள பொருள்லாம் உயர்திணை, உயிரில்லாத பொருள்லாம் அக்ரிணைன்னு எடுத்துக்கிறது தவறு. மனிதன் மட்டும்தான் இந்த உலகத்தில் உயிர் உயர்திணை. அதாவது மனிதனை குறிக்கக்கூடிய வார்த்தை எது வந்தாலும் அது உயர்திணைன்னு சொல்லுவோம். மனிதனுக்கு சம்பந்தப்படாத எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது அக்ரிணை எனப்படும். இதில் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அக்ரிணையில மனிதன் அல்லாத உயிருள்ள பொருள், அது இல்லாமல் உயிரற்ற பொருள் எதுவாக இருந்தாலும் அது அக்ரிணை எனப்படும். அங்கே எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு உயர்திணை. உயர்திணை நம்ம எடுக்கும் பொழுது வீரன் ஒரு நபரை சொல்றாங்க, அம்மா, நடிகன், கண்ணகி, இது எல்லாமே ஒரு நபரை சொல்றாங்களே, அப்போ இதெல்லாம் என்ன? உயர்திணை. அதுவே பூ, மரம், பூனை, குருவி, இதெல்லாம் கவனிச்சு பாருங்க, மனிதனுக்கு சம்பந்தப்படாத வார்த்தை. அப்போ இது என்ன? அக்ரிணை பெயர்கள். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, அதுக்குள்ள ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பெயரால் வரக்கூடிய அந்த வண்ணமிட்ட வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு உண்டான திணை வகை என்ன? அரசன் என்பது ஒரு மனிதர் இல்லையா? அப்போ இது என்ன? உயர்திணை. காடு மனிதனுக்கு சம்பந்தப்படாத ஒன்று, அப்போ இது அக்ரிணை. அடுத்து வீரர் உயர்திணை. அடுத்து பணியாளர்கள் உயர்திணை. அடுத்து என்ன இருக்கு? மலைப்பாம்பு அக்ரிணை, இந்த மனிதனுக்கு சம்பந்தப்படலை. காற்று அக்ரிணை. மரங்கள் அக்ரிணை. குரங்குகள் அக்ரிணை. ஆந்தைகள் அக்ரிணை. அமைச்சர் உயர்திணை. தளபதி உயர்திணை. ஆக மனிதனை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓகேங்களா? அடுத்து பால். பால் என்பது பொதுவாக வந்து ஐந்தா பிரிக்கிறாங்க, ஐந்து வகைப்படும். ஆணை குறித்தால் ஆண் பால், அவன், அடுத்து அண்ணன், வீரன், இந்த மாதிரி சொல்றது. அடுத்து பெண்ணை குறிப்பது பெண் பால், அவள், அரசி, சரிங்களா, மாணவி, பெண்ணை குறிப்பது. அடுத்து பலர்பால்னா இந்த உயர்திணை வடிவத்தில் ஒரு டீமாக இருக்காங்க, ஒரு குழுவாக இருக்காங்க அப்படின்னா அதான் பலர்பான்னு சொல்லுவாங்க. அவர்கள், இளைஞர்கள், மக்கள், வீரர்கள்னு சொல்றது. அதே ஒன்றன் பால் என்பது என்னன்னா அக்ரிணையில், அக்ரிணை அதாவது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல் மூணுமே மூன்று பாலுமே உயர்திணைக்கு உரிய பால்கள்னு சொல்லுவாங்க. கடைசி இரண்டு பாலுமே அக்ரிணைக்கு உண்டான பால்னு சொல்லுவாங்க. இந்த அக்ரிணையில ஒரு ஒரு பொருளை பற்றி மட்டும் பேசினாங்கன்னா அது ஒன்றன் பால். ஆக எடுத்துக்காட்டு என்ன? அது குதிரை. சரிங்களா? அதுவே பல பொருளை பற்றி பேசியிருந்தாங்கன்னா அது பலவின் பால். அதுதான் அவைகள், சாரி அவை, மாடுகள், மான்கள், குதிரைகள், யானைகள்னு சொல்றது. சரிங்களா? அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அக்ரிணையில ஒரு பொருளாக இருந்தால் ஒன்றன் பால், பல பொருளாக இருந்தால் பலவின் பால். ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம மேலே பார்த்த அந்த பிழைகள் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஆண்பால் பெயர் சொல்லானது ஆண்பால் வினை முடிவையே தான் பெறும். அதாவது எந்த பாலில் நம்ம சொல்கிறோமோ அந்த பால் தான் வினைச்சொல் விகுதியாக இருக்குங்கிறாங்க. அவன் வந்தான், அவன் என்பது ஆண் பால், அப்போ வந்தான் என்பது ஆண் பால்லேயே முடிக்கணும். அதே போல் அவள் என்பது பெண் பால், வந்தாள் பெண் பால்லேயே முடிக்கணும். அடுத்து அவர்கள் என்ன?
பலர்பால். வந்தார்கள் பலர்பாலே முடிக்கணும். அது என்பது ஒன்றன் பால், வந்தது ஒன்றன் பாலில் முடிக்கணும். அவை என்பது பலவின் பால், வந்தன பலவின் பாலில் முடிக்கணும். இது நமக்கு சிலபஸில் இருக்குது. இதை சார்ந்து கட்டாயம் ஒரு கேள்வி கேட்பாங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அந்த கான்செப்டில் கீழே ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தோட்டத்தில் பூக்கள் பூத்து இருந்ததுன்னு இருக்கு. என்ன வரணும்? அடிச்சுட்டு இருந்தன. ஏன்னா பூக்கள் என்பது என்ன? பலவின் பால் இல்லையா? அப்போ இங்கே பலவின் பாலில் போடணும். பறிப்பதற்கு கமலா வந்தால் கூடவே ராணியும் வேணியும் வந்தாள். ராணி வேணி, அப்போ என்ன பலர்பாலாயிடுச்சா? அப்போ என்ன சொல்லணும்? வந்தார்கள் அல்லது வந்தனர், வந்தார்கள். அப்போது பூ அப்போது தோட்டத்தில் ஒரு பாம்பு ஓடின. சரியா? கிடையாது. பாம்பு என்பது என்ன? ஒன்றன் பால். அப்போ ஓடியது ஒன்றன் பால்லே முடிக்கணும். அடுத்து கமலா கத்தினான். கமலா என்பது என்ன? பெண் பால். அப்ப கத்தினான் ஆண் பால் இருக்கு இல்லையா, மாத்தணும் இல்லையா? அப்ப கத்தினாள் பெண் பால். ராணி மட்டும் பயமின்றி பாம்பை நெருங்கினார்கள்னு இருக்கு. தப்பு இல்லையா? ஏன்னா ராணி என்பது ஒரு ஒரே ஒரு பெண் தான், அப்ப பெண் பால் தான். அவ நெருங்கினாள் பெண் பால்லே முடிக்கணும். சரிங்களா? ஆக இந்த கான்செப்ட்லேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி வரும், பார்த்துக்கோங்க. அடுத்து அகர முதலி. அகர முதலிக்குண்டான பேசிக் அந்த உயிர்மெழுத்துக்குண்டான வரிசையும் மெய்யெழுத்துக்குண்டான வரிசையும் அந்த பிரிவுகளையும் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு கிளான்ஸ் படித்து பாருங்கள். கீழே அது பயிற்சி பண்ணுறதுக்கு சில வார்த்தைகளை வரிசைப்படுத்தியிருப்பாங்க. இந்த பேரெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்கள். இதில் வார்த்தைகள் பாருங்கள், மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லா அதாவது இந்த இந்த வரிகள் பாருங்கள். அதாவது ஆகார ஓசை பெற்று முதலெழுத்து வந்திருக்கும். ஆக நம்ம இப்போ என்ன பண்ணணும், ரெண்டாவது எழுத்து செக் பண்ணி பார்க்குற மாதிரி வரும். இதில் எது ஃபஸ்ட்டு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் கவனிக்கணும். நீங்கள் எப்படி நீங்கள் அகர வரிசை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையிலையுமே முதலெழுத்தை முதல் செக் பண்ணுறீங்க. எல்லாமே என்ன ஓசை? ஆ ஆகார எழுத்து பெற்று தான் வந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது எழுத்து பார்க்கும் பொழுது ஆமை, அந்த ரெண்டாவது எழுத்தை மட்டும் நீங்கள் தனியாக கோர்வே எடுத்து எழுதிக்கணும். அடுத்து அதை ஒன் பை ஒன்று செக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் எழுதுறதுக்கு பதிலாக நான் அப்படியே நான் சொல்கிறேன், கவனிச்சிட்டே வாங்க. இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? ஆசிரியர் ஒன்று. சரிங்களா? அடுத்து ஆடு, அடுத்து ஆண்டு, அடுத்து ஆத்திரம், அடுத்து ஐந்தாவது ஆமை, அதன் பிறகு இரள வரல இடைநிலத்து இருக்கு இல்லையா, ஆயி ஆயிரம், அடுத்து ஏழாவது ஆர்வம், எட்டாவது ஆலை, ஒன்பது ஆவணி, பத்து ஆறு. சரிங்களா? ஆக இரண்டாவது எழுத்தை இந்த வரிசை பிரகாரமாக நீங்கள் வந்து இதில் ஒரு கன்ஃபியூசன் இருக்கும். என்ன அப்படின்னா மெய்யெழுத்து வருமா அடுத்து உயிர்மெய் எழுத்து வருமான்னு சொல்லி ஒரு கன்ஃபியூசன் இருக்கும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரிசையாக இருந்ததுன்னா நீங்கள் வரிசையை மட்டும் பாருங்கள். மெய்யா உயிரா உயிர்மெய்யா என்பதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துலையே ஆடு அது இல்லாமல் ஆட்டம்னு இருந்ததுன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் மெய் வந்திருக்கா உயிர்மெய் வந்திருக்கா நீங்கள் செக் பண்ணணும். ஆனால் எல்லா வார்த்தையுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெய் ஒவ்வொரு எழுத்த வரிசையாக வந்திருக்கும். சரிங்களா? அதனால் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அடுத்து பொதுவாக அந்த பள்ளி குழந்தைகளுக்காக சில தகவல் கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருங்க. பின்னாடி இதில் வரக்கூடிய அந்த மதிப்பீட்டு கல்வி மாதிரி சிலது வந்திருக்கும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அதுவும் மார்க் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள். அதாவது கேட்டல் திறன், மதிப்பீட்டு கல்வி இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள்ல ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே என்ன தகவல் இருக்குன்னா அந்த அழகுக்கலை சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. இந்த பேரா அப்படியே முழுமையாக படிங்க. ஏன்னா இது வந்து யூனிட் சிக்ஸ்லேயே இருக்குது. இதற்குள்ள ஆசிரியர் யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி. அவருடைய படைப்பின் பெயர் என்ன? தமிழ் வளர்த்த அழகு கலைகள் என்பது தான். இதை சார்ந்து கேள்வி கீழே ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஒரு பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடை எழுதுக, அந்த கான்செப்டில் இந்த பேரா கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவாக பார்த்துக்குவோம். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பேரா நமக்கு தேவையில்லை. இது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து நம்ம பழைய புக்கில் டென்த்து புக்லேயுமே இது வந்திருக்கும். சும்மா பேச்சு வழக்கில் அல்லது வந்து அந்த உரைநடை வடிவத்தில் எதுகை மோனை வந்து எப்படி புகுத்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக ராபி சேது பிள்ளையுடைய அந்த கட்டுரை தான் கொடுத்துருப்பாங்க. எந்த நூல் அப்படின்னா தமிழ் விருந்து அப்படிங்கிறது. சும்மா ஒரு கிளான்ஸ் வேணால் பார்க்கலாம், ஆனால் அந்தளவுக்கு கண்டென்ட் இருக்காது. அடுத்து பயிற்சி வினாக்கள், அதாவது கற்றலடை கற்றலடைவு ம மதிப்பீடுகள் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் பாருங்கள், எதிர்ச்சொல் அறிந்து எழுதுக, மிக மிக முக்கியம், நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா? காய் எதிர்ச்சொல் என்ன? கனி. இங்கேயே அதற்குண்டான விடைகள்லாம் ப்ராக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இம்மை அதற்குண்டான எதிர்ச்சொல் என்ன? மறுமை. இம்மை மறுமை, அல்லவை நல்லவை, இன்பம் துன்பம், கனவு நனவு, இரவு பகல், கருப்பு வெள்ளை, பள்ளம் மேடு, மேல் கீழ், இனிப்பு கசப்பு. இந்த அளவுக்கு எளிமையாக இருக்காது, இருந்தாலும் நமக்கு சிலபஸ் இருக்கிறான்னு நீங்கள் இதை பார்த்துக்கணும். அடுத்து மயங்கொலி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வடிவம் நம்ம கேட்டதில்லை, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. மழலை எந்த லகரம் வருங்கிறது. அதே போல் அடுத்து எழிலால், அடுத்து முள ஒலி சத்தம். சரிங்களா? அடுத்து தொழிலாளி, புல்லாங்குழல், அல்லிக்குளம். சரிங்களா? எந்த லகரம் வருங்கிறது கேள்வியாக கேட்டிருக்காங்க. அடுத்து மறுபடியும் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் என்னவா இருக்குது? இந்த பால் சார்ந்து இருக்கும், ஆண் பால் பெண் பால் சார்ந்து. உழவன் எதிர்ச்சொல் என்ன? உலத்தி. சிறுவன் சிறுமி, பாட்டன் பாட்டி, தோழன் தோழி, அரசன் அரசி. சரிங்களா? இங்கே மிக முக்கியமான ஒரு குறிப்பு, பழைய புக்கில் அதுவும் பழைய தேர்வுகளில் கேட்ட குறிப்புகளில் மிக முக்கியம் இது ஒன்று. என்ன அப்படின்னா பால் பகா பெயர்கள், அதாவது அறிந்து கொள்ள முடியாமல் ஆனா பெண்ணா என அறிந்து கொள்ள முடியாத பொதுவான பால் விகுதி பெற்ற வார்த்தைகளை வேலாம். குழந்தை, சிற்பி, ஏழை, அமைச்சர், பேதை, அறிவாளி, மேதை, நோயாளி, இந்த வார்த்தையெல்லாம் எடுத்து பாருங்க, ஆனா பெண்ணுன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆக இது பால் பகா பெயர்கள்னு சொல்லுவாங்க. சின்ன ஜென்ரலாக என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆக இந்த முதல் இயல்ல மிக மிக முக்கியமான பகுதி இதுதான். என்ன அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, பிறமொழி சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிறமொழிக்கு உண்டான தமிழ் வடிவம் என்னன்னு அப்படியே சொல்லிடுறேன், நோட் பண்ணிட்டே வாங்க. இதில் நமக்கு தேவையான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, தனி குறிலுக்கு அடுத்து ரகர ஒற்று இருந்ததுன்னா, அதாவது இர் என்ற எழுத்து இருந்ததுன்னா அது கட்டாயம் பிறமொழி சொல்லுங்கிறாங்க. ஏன்னா தமிழில் தனி குறிலுக்கு அடுத்து அந்த இர் என்ற எழுத்து வராது. ஒருவேளை வந்திருந்தால் அது பிறமொழி சொல்லுங்கிறாங்க. உதாரணத்துக்கு அர்ஜுனன், அர்ஜுனன் அப்படிங்கிறது பிறமொழி சொல்லுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, அருச்சுனன் ரூவா மாற்றிருப்பாங்க. அதே போல் தர்மம் தலை காக்கும், இது ரூவா மாற்றிருப்பாங்க. இப்போ இங்கே வந்து கொடை தான் தலை காக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ தர்மம் கொடைன்னு சொல்லிக்கலாம். அடுத்து நிர்வாகி என்றால் தமிழ் வார்த்தை என்ன, பொறுப்பாளர் அல்லது மேலாளர்னு சொல்லலாம். அடுத்து கற்பூரம் சொல்லுவோம். நிகழ்காலத்தில் பேச்சு வழக்கில் கற்பூரம்னு சொல்லுவாங்க. உண்மையான வார்த்தை கற்பூரம். இது எப்படி பிரிக்கலாம்னு கேட்டால் கல் கூட்டல் பூரம்னு பிரிக்கலாம். சரிங்களா? பூரம் என்றால் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கல்லால் ஆன மருந்து அப்படிங்கிற கான்செப்டில் கற்பூரம் என மாறி இருக்கும். சரிங்களா? அடுத்து எண்ணி துணிக கர்மம். கர்மம்னா என்ன? செயல் அல்லது வினை. சுற்றுலாவில் தான் கண்ட இயற்கை காட்சிகளை கலையரசி வர்ணித்து உவமித்து கூறினாள். வர்ணித்து என்றால் உவமித்து. புதிதாக கற்ப கட்டப்பட்ட அந்த வீட்டுக்கு நேற்றுதான் வர்ணம் என்னங்க வண்ணம் பூசப்பட்டது. சர்ப்பத்தினை கண்டதும் என்ன பாம்பை கண்டதும் என நீ பேசுவதின் அர்த்தம் பொருள் எனக்கு புரியவில்லை. அர்த்தம்னா பொருள். அடுத்து இங்கே வரக்கூடிய வார்த்தை அர்ச்சனை. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அர்ச்சனை என்பது பிறமொழி சொல் தான். தமிழ் வார்த்தை என்ன? பூசணைன்னு சொல்லணும். சரிங்களா? அப்போ இந்த பாக்ஸ் பண்ணப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே பிறமொழி வார்த்தை.
அதை நீங்கள் தனியாக எடுத்து கோர்வையாக எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் மாற்றிக்கோங்க, தமிழில் மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? இந்த வடிவம் நமக்கு சிலபஸில் இருக்குது, முக்கியம் பார்க்கணும். அடுத்து இதில் வரக்கூடிய இந்த ரகர வேறுபாடு இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டு ரகரம் கொடுத்துருக்காங்க. இதற்குண்டான வார்த்தை வந்து சாம்பிளாக கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம எழுதணும். இப்போ குறை, இங்கே வந்து கரை, கரைன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? கரைன்னா என்ன? கடற்கரைன்னு சொல்லுவோம். அதுவே இந்த கரை என்றால் என்ன? அழுக்குன்னு சொல்லுவோம். அடுத்து குறை, அதை இங்கே எழுத்துக்கள் கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் வந்து கவர் பண்ணுற மாதிரி இங்கே வார்த்தைகளை உருவாக்கணும். இப்போ குறைனா ஒளித்தல், அதாவது நாய் குறைக்குன்னு சொல்லக்கூடியது. அதுவே குறைனா ஒரு அளவு குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறீங்களா அது. அடுத்து இங்கே இறை என்றால் என்ன? உணவு. அதுவே இறை என்றால் கடவுள்னு சொல்லுவோம். அடுத்து திரை என்றால் துணி, திரை என்றால் வரி, உரை என்றால் சொல், அதாவது உரை தேன், உரைத்தார்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சொல்வது. அதுவே உரை என்றால் தங்கக்கூடிய இடம், உறைவிடம்னு சொல்லிக்கலாம். அறை என்றால் பாதி, அதுவே அறை என்றால் ஒரு அறை, சரிங்களா, ஒரு பகுதின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இறுதியாக அந்த இயலுக்கே உண்டான பொதுவான வினா மாதிரி கொடுத்துருக்காங்க. பொருள் கூறு, படிறு என்றால் என்ன? வஞ்சம் என்பது அர்த்தம். அமர் என்றால் விருப்பம் என்பது பொருள். சரிங்களா? அடுத்து நிரப்புக. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுவோர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இன்றைய க கண்தானத்துக்கு அன்றைய எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது யாரு? கண்ணப்பர். இது எதில் இருக்கும்? அந்த கல்லிலே கலை வண்ணம், அந்த சிற்பக்கலையில் வரக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக அது இருக்கும். சரிங்களா? ஆக நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பருவத்தின் முதல் இயல் வினாவிடைகள் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த பதிவில் அடுத்த இயலுக்குண்டான வினாவிடைகள் பார்க்கலாம். நன்றி.